Hi friends, welcome to Mantra channel. Devaswom பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படி நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, திருப்பரங்குன்றம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அறுபடை வீட்டில் முருகனுக்கான அறுபடை வீட்டில் வந்து இதுவும் ஒன்று. அந்த திருப்பரங்குன்றத்தில் கங்கை இருக்குது அப்படின்னு வந்து நிறையா பேருக்கு வந்து தெரியாது. அதுக்கான ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த ஸ்டோரி நான் சொல்கிறேன். அதாவது அந் அந்த காலத்தில் வந்து சிவ பூஜை வந்து பண்ணும்போது, அதாவது முனிவர்கள் வந்து சிவனை நினச்சி தவம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க யாராவது வந்து கவனம் சிதறிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு பூதம் இருக்கிறதா வந்து அந்த காலத்தில் ஒரு ஸ்டோ ஸ்டோரி இருக்குது. அதாவது எப்படின்னா, சிவ பூஜையின் போது தவறு செய்வோரை சிறைபிடிப்பது கர்க்கி முனி என்ற ஒரு பூதம் வந்து இருக்கிறதா வந்து சொல்லுவாங்க. ஆயிரம் முனிவர்களை சிறைபிடித்து அவர்களை விழுங்குவது அந்த பூதத்தோட நோக்கம் அப்படின்னு வந்து இருக்கு. ஒரு வழியாக தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது முனிவர்கள் வந்து அந்த பூதத்திடம் வந்துட்டு மாட்டிக்கிறாங்க. இன்னும் ஒருவரை பிடித்து விட்டால் ஆயிரம் பேரையும் ஒன்றாக விழுங்கி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பூதம் வந்து காத்துட்டு இருக்கு. இந்த சமயத்துல தான் திருப்பரங்குன்றம் திருத்தலத்துக்கு வந்த நக்கீரர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, சரவண பொய்கையில நீராடி நக்கீரர் வந்துட்டு ஒரு ஆலமரத்தடியில அமர்ந்து சிவ பூஜையை வந்து தொடங்குறாரு. அந்த ஆலமரத்தின் இலை வந்து காற்றுல உதிர்ந்தால் பறவையாகவும் நீரில் விழுந்தால் மீனாகவும் மாறும் தன்மை கொண்டதாக வந்து சொல்றாங்க. நக்கீரர் வந்து பூஜை செய்த போது ஆலிலை ஒன் ஒன்று வந்துட்டு, அதாவது ஆலமரத்தோட இலை தான் வந்து ஆலிலை, அந்த இலை வந்துட்டு நீர்ல பாதியும் தரையில பாதியுமா வந்து விழுந்தது. அந்த இலை வந்து பாதி மீனாகவும் மறுபாதி வந்து பறவையாகவும் மாறி ஒன்றை ஒன்று இழுத்தது. அதாவது மீன் வந்து தண்ணிக்குள்ளே போகிற மா போகிறதுக்கும் பறவை வந்து பறக்கிறதுக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கு. இதை கண்ட நக்கீரர் வந்து அந்த அதிசயத்தை வந்து பார்த்துட்டு இருக்காரு. அந்த தன்னோட சிவ பூஜையை விட்டுட்டு தாம் செய்த சிவ பூஜையை மறந்து அந்த அதிசயத்தை வந்து வேடிக்கை பார்த்ததுனால இதுதான் சமயம் என காத்திருந்த பூதம் வந்துட்டு நக்கீரையும் பிடிச்சு சிறை வச்சிருது. அங்கிருந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது முனிவர்களும் நக்கீரை பார்த்து, நக்கீரரே, ஒரு ஒரு குறைவாக இருந்ததால் நாங்கள் தப்பி பிழைக்க உயிருடன் உயிருடன் இருந்தோம். இப்போது ஆயிரமாவதாக நீங்களும் வந்துட்டீங்க. இதனால் வந்து பூதத்திட்ட நம்ம வந்து மாட்டிக்கிட்டோம். இப்போது நம்மளோட எண்ணிக்கை வந்து ஆயிரம் ஆனதுனால நம்ம வந்து சாக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாமே வந்துட்டு வருந்திட்டு இருக்கும்போது உடனே நக்கீரர் என்ன பண்ணுறாருன்னா, முருகப்பெருமான் மீது திருமுருகாற்றுப்படையை வந்து பாடுறாரு. அதனால் அந்த பூதத்தை கொன்று அனைத்து முனிவர்களையும் காப்பாற்றின வந்து ஒரு வரலாறு இருக்குது. பூதம் வந்து தன்னை தீண்டிய பாவம் தீர நக்கீரர் வந்து கங்கையில் நீராட விரும்பினதுனால நக்கீரரின் விருப்பத்தை நிறைவேற்ற முருகப்பெருமான் வந்து தனது வேலால் பாறையை வந்து கீறுறாரு. அப்போது கங்கை வந்து உருவாயிருக்கு. இந்த பூதம் தீண்டிய பாவம் விலக நக்கீரர் நீராடிய கங்கை தீர்த்தம் வந்து திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் இருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. திருப்பரங்குன்றம் மடைப்பள்ளி மண்டபம் அருகே சன்னியாசி கிணறு உள்ள இருக்குது. இந்த கிணற்று தீர்த்தமே வந்து முருகப்பெருமானுக்கு தினமும் அபிஷேகத்துக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஐப்பசியில் கந்த சஷ்டி விரதம் இருக்கும் முருக பக்தருக்கு வந்து சன்னியாசி தீர்த்தம் அருந்தி விரதத்தையும் தொடங்குவது வழக்கம்னு சொல்கிறாங்க.
ஸ்ரீ தடாகம் அப்படிங்கிற ஒரு பேரில் திருப்பரங்குன்றத்தில் தெப்பக்குளமும் இருக்குது. இது வந்து லட்சுமி தீர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு பெயரும் உண்டு. இங்கே இந்த மலை உச்சியில் வந்துட்டு கார்த்திகை தீபத்தப்போ விளக்கேற்றுவாங்க. நான் இதுவரையும் வந்து இந்த மலை உச்சிக்கு போனதில்லை. யாராவது மலை உச்சிக்கு போயிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்க்குறீங்க இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த gangai தீர்த்தத்தோட ஃபோட்டோ இருந்தால் மறக்காமல் வந்து ஷேரும் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் எல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.